ஓம் குருவே எல்லாம் பெற்ற தாய் தந்தையும் கற்பித்துக் கொடுத்த குருமார்களையும் பொற்பாதம் பணிந்து வணங்குகின்றேன். ஸ்ரீ அத்ரிமரிஷி ஜோதிட குருகுலம் மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சார்பிலும் Astro Selva Tv நேயர்கள் சார்பிலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது உங்கள் செல்வகணேசன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது ஆகஸ்ட் மாதத்தில் தங்கம் வாங்குவதற்கு சிறந்த நாள் நட்சத்திரம் எது என்று பார்க்க இருக்கின்றோம். இது போன்ற ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவல்கள் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய Astro Selva Tv சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து கொள்ளுங்கள். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். பொதுவாகவே இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி ஏற்றத்தின் காரணமாக தங்கம் வாங்குவது என்பது ஒரு குதிரை கொம்பாகவே இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தங்கம் வாங்குவதற்கு முகூர்த்தம் பார்க்க வேண்டுமா என்று கேட்டால், ஆம், உங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக வாங்கக்கூடிய இந்த தங்கம் எப்போதும் உங்களுடன் தங்கியே இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த முகூர்த்தங்கள் கொடுக்கப்படுகின்றன. அவ்வாறு நீங்கள் சிறந்த முகூர்த்தங்களில் நீங்கள் அந்த தங்கம் வாங்கும் பொழுது அந்த குருவின் பரிபூர்ண கிருபாகடாட்சமும் மகாலட்சுமியின் பரிபூர்ண கிருபாகடாட்சமும் எப்போதும் உங்களுடன் சேர்ந்திருக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. மேலும் அவரவர்களுடைய ராசிக்கு யாருக்கெல்லாம் தனது ராசிக்கு எந்த கிழமைகளில் வாங்கினால் சிறந்த பலன் இருக்கும் என்று தெரிய வேண்டுமோ அவர்கள் தங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தாங்கள் பிறந்த ராசியினை பதிவு செய்யவும். உங்களுடைய ராசிக்கு எந்த கிழமைகளில் தங்கம் வாங்கினால் சிறப்பு என்பதை பற்றி உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றோம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் நாம் எந்தெந்த நாட்களில் தங்கம் வாங்குவது சிறந்த பலனை கொடுக்கும் என்று கொடுக்கின்றோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இதில் வரக்கூடிய கிழமைகளில் உங்கள் பிறந்த ராசிக்கான கிழமைகள் வரும் பட்சத்தில் அது இன்னும் 200 மடங்கு பலனை கூடுதலாக கொடுக்கும் என்பது எல்லளவும் ஐயம். ஆக இந்த முகூர்த்தங்களையும் சிறந்த முகூர்த்தங்களையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தங்களுடைய ராசிக்கான கிழமைகளாக இருந்தால் அதை கட்டாயம் தவறவிடாதீர்கள் என்பதற்காகவும் கொடுக்கப்படுகின்றது. மேலும் புதிதாக தங்கம் வாங்குபவர்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மற்றவர்களுடைய வாழ்த்துக்களுக்கு லைக் செய்து கொள்ளுங்கள். அப்படி செய்யும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்த்துக்கள் அவர்களை சென்றடையும், அவர்களுடைய வாழ்த்துக்களும் உங்களுக்கு வந்தடையும். அவ்வாறு தங்கம் வாங்கும் பொழுது நமக்கு ஒரு மிகுந்த நட்பலனை கொடுக்கும் என்பது மாற்று கருத்து இல்லை. வாருங்கள், இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தங்கம் வாங்குவதற்குரிய நாட்களாக சொல்லப்படுகின்றது இரண்டு முகூர்த்தங்கள் இருக்கின்றன. அதில் முதலாவது முகூர்த்தமாக 3/8/2024 ஆடி மாதம் 18ஆம் நாள் சனிக்கிழமை, அதாவது ஆடி 18ஆம் பெருக்கு அன்று கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதி பூஷ நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மதியம் 12:01 முதல் மறுநாள் மதியம் 1:26 வரை இந்த தங்கம் வாங்குவதற்குரிய உகந்த நாளாகவே கருதப்படுகின்றது. மேலும் இரண்டாவதாக 31/8/2024 ஆவணி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை கிருஷ்ணபட்ச திரையோதசி திதி பூஷ நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று இரவு 7:39 வரை நீங்கள் தங்கம் வாங்குவதற்கு உகந்த நாளாகவும் நேரமாகவும் இருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக இந்த இரண்டு முகூர்த்தங்களில் நீங்கள் தங்கம் வாங்கி தங்களுடைய குடும்பங்களில் என்றென்றும் மகிழ்ச்சியோடும் பேரானந்தத்தோடும் மென்மேலும் உங்கள் வீட்டினில் ஐஸ்வர்யங்கள் பெருகி மகாலட்சுமியின் கிருபாகடாட்சமும் பரிபூரண குருவின் பரிபூரண கிருபாகடாட்சமும் என்றென்றும் நிறைந்திருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல சித்தர்களை மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்து என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துகளையும் கனி இதயபூர்வமான ஆசைகளையும் வழங்குகின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன், வாழ்க தங்க.